ஹலோ வீவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Veera Maran சீரியலுடைய நாளைய எபிசோடுக்கான ரிவ்யூ என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கிறேங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கிறேங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க, இன்னைக்கு எபிசோடுக்கான ரிவ்யூ என்ன அப்படின்றத பார்க்கலாம். வீரா ரூமில் பரபரப்போடு ஏதோ ஒரு விஷயத்தை தேடிட்டு இருக்காங்க. அங்கே வந்த மாறன் வீரா கிட்ட, அப்படி என்னத்தை நீ ரொம்ப பரபரப்போடு தேடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன்னுடைய டைரியை தான் நான் தேடிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. ஏன் டைரியா? எனக்கு டைரி எழுதுகிற பழக்கமே கிடையாது அப்படின்னு சொன்னாலும் நம்பாத வீரா, நீ பொய் சொல்கிற, உன் டைரி எங்கே இருக்குன்னு சொல்லு, அதில் நீ ஆசைகள்லாம் எழுதி வச்சுருப்ப, நீ ஒவ்வொரு ஆசையாக நீ யோசித்து சொல்கிறதுக்கு பதிலாக நான் மொத்தமாக படிச்சுட்டு உன்னுடைய மொத்த ஆசையும் நான் நிறைவேற்றிட்டேன்னா நீ அந்த டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போட்டு கொடுத்துருவேன், நான் என் வேலையை பார்த்துட்டு இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், டைரியை கொடு அப்படின்னு சொல்லி வீரா மாறன் கிட்ட கேட்குறாங்க. ஆனால் மாறன் டைரியெல்லாம் அங்கே இருக்காது, ஆனால் டைரி ஆனால் இங்கே இருக்குது, ஆனால் அதில் என்ன இருக்குதுன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்ல, நீ பொய் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஹேண்ட்பேக்கில் இருக்கக்கூடிய அந்த டிவோர்ஸ் பேப்பரை எடுத்து மாறன் கிட்ட காட்டி அதில் சைன் போட சொல்கிறாங்க. அதில் எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே இல்லை. அதை பார்த்த மாறன் லாயர் ஆஃபீஸில் பார்க்கும்போது எல்லாமே ஃபில் பண்ணியிருந்தது, ஆனால் இங்கே எம்டியாக இருக்குது, இது மாதிரி பேப்பர்லலாம் என்னால் கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்ல, ஆமாம் உன்கிட்ட ஆயிரம் கோடி சொத்து இருக்குது, அதை எழுதி வாங்கிட்டு அப்படியே நான் ஓட போகிறேன், சும்மா ஒரு கையெழுத்தை போடு அப்படின்னு சொல்ல, என்னால் கையெழுத்து போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை வாங்கிக்கிறாரு மாறன். இப்போ அந்த பேப்பரை கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி விளையாண்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்த ராமச்சந்திரன், இவங்க ரெண்டு பேரும் பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு நினச்சோம், ஆனால் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க, இப்படியே சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அந்த சமயம் பார்த்து அந்த பேப்பர் மேலிருந்து கீழே விழ எங்கே விழுந்ததுன்னே தெரியாமல் வீராவும் மாறனும் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்க, அந்த சமயம் பார்த்து கடையில் வேலை பார்க்குற கணக்கு புள்ள மணி கையில் ஃபைலோடு வந்துட்டு இருக்காங்க. அது தடுமாறி கீழே விழ அந்த பேப்பரோட பேப்பராக இந்த டிவோர்ஸ் பேப்பரும் கலந்துருக்கு. ஸோ அதை பார்த்த மாறனும் வீராவும் அந்த ஃபைல்லேருந்து எப்படியாவது எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. ஆனாலும் அவங்களால முடியலை. அந்த இடத்துல கார்த்தி வராரு. ஸோ நானும் இந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஃபைல்ஸ்லாம் வாங்கி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கூட நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி மாறன் கேட்டாலும், அட நம்மளோட கடை, அந்த கடையில் நானும் தான் வேலை பார்க்குறேன், நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு நம்ம ராமச்சந்திரனுடைய என்ட்ரி. ஸோ ராமச்சந்திரன் என்ன நடக்குது அங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மணியும் பார்த்திங்கன்னா மொத்த ஃபைலையும் வாங்கிட்டு ராமச்சந்திரன் கையில் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஸோ டைம் ஆகிடுச்சு, இப்போல்லாம் ஏன் நீங்கள் கையெழுத்து போட்டுட்டு பேசாமல் காலையில் பாருங்கள் அப்படின்ட்டு வீரா ஒரு பக்கம் சொல்ல, அதுவும் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி ராமச்சந்திரனும் எழுந்துக்க, இல்லை இல்லை காலையில் ஒரு கல்யாணத்துக்கு போகணும்னு சொன்னீங்க, அதனால கையெழுத்து போட நேரம் இருக்காது, இப்போவே சைன் போட்டு கொடுங்கன்னு மணி ஒரு பக்கம் சொல்ல, போச்சுடா எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லி வீராவும் மாறனும் ரொம்ப டென்ஷனாக, எப்படியாவது அந்த பேப்பரை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாலும் கடைசியில் அந்த டிவோர்ஸ் பேப்பர் ராமச்சந்திரன் கண்ணில் படுது. என்ன இது அப்படின்னு சொல்லி செம்ம கோவத்தோட அந்த பேப்பரை கையில் வச்சுட்டு மாறன் வீராவை பார்த்து கேள்வி கேட்க, கல்யாணம் ஆகிட்டு இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எப்படி டிவோர்ஸ் பண்ண முடியும்? நீங்கள் சந்தோஷமாக இருக்க தானே நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சோம், ஆனால் கடைசியில் இப்படி பிரிஞ்சு வாழ்கிறீங்களே, டிவோர்ஸ் என்ன அப்படி சாதாரணமாக போச்சா? ஒரு பேப்பரில் சைன் போட்டால் எல்லாமே முடிஞ்சிருச்சா? என்ன இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் சந்தோஷமாக வாழ தானே கல்யாணம் பண்ணி வச்சதுன்னு இவர் ஒரு பக்கம் டென்ஷனாக பேச, என்னடா இது இவர் பேசுகிறா இப்படி பேசுகிறாருன்னு இவங்க ரெண்டு பேரும் ஆச்சரியத்தோடு பேச, ஆனால் ராமச்சந்திரன் அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் அடிக்கிறாரு. என்னன்னு பார்த்தா ராமச்சந்திரன் மாறன் வீரா டிவோர்ஸை பற்றி பேசலை, கண்மணி ராகவனுடைய டிவோர்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கான்ட்டு. ஸோ ராமச்சந்திரன் இந்த இடத்துல தவறாக புரிஞ்சுக்கிட்டாரு, கண்மணியும் ராகவனும் டிவோர்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இதை பற்றி வீரா கிட்டே பேசுகிறாங்க. உங்கள் அக்காவுக்கு இங்கே என்ன பிரச்சனை? பையன் கூட பேச்சை கேட்காம நான் மருமகளோட பேச்சை மட்டும்தானே நான் கேட்குறேன், உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் நான் இருக்கேன். ஆனால் அப்படி இருக்கும்போது கண்மணி எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுக்கணும்? நான் ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர் எடுத்துகிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ தான் இவங்க ரெண்டு பேருக்கும் போன உசுறு திரும்பி வருது. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் பிரிகிறாங்க அப்படின்னு நினச்சாக்க ராமச்சந்திரன் வருத்தப்பட மாட்டார். அது மாறனுக்கு நல்லாவே தெரியும். அதை பற்றி தான் வீரா கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அப்பாவுக்கு இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் ராகவனும் கண்மணியும் பிரிய போகிறதா நினச்சி அவர் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கெல்லாம் காரணம் நீ தான், நீ அந்த பேப்பரில் நான் சொன்னப்பவே சைன் போட்டு கொடுத்துருந்தியேன்னா இந்த பிரச்சனை வந்திருக்குமா அப்படின்னு சொல்ல, எதுக்கெடுத்தாலும் என் மேலே பழியை போட்டு தூக்கி போடாத அப்படின்னு சொல்லி இவங்களுடைய கன்வர்சேஷனோட எபிசோடை முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான். பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்கள நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய பகுதி பற்றின உங்களுடைய கருத்தை வழக்கம் போல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.